ரசூலில்லாஹ் முஹம்மது வ ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மைன், அம்மா பஅத். அன்பான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்க ஹதீஸ். இந்த ஹதீஸ் எப்போ அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க அப்படின்னா, மர்வான் இப்னு ஹக்கம் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் பெருநாள் அன்னைக்கு என்ன செய்கிறார் அப்படின்னா, மர்வான் இப்னு ஹக்கீம் வந்து முதல் முதலாக தொழாமல் குத்துபா ஓதிக்கிட்டு அதுக்கப்புறம் தொழுக ஆரம்பிக்கிறார். பொதுவாக பெருநாள் தொழுகையை பொறுத்த வரைக்கும் முதல்ல தொழுகணும், அதுக்கப்புறம் குத்துபா செய்யணும். இதுதான் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறை. அப்போ மர்வான் இப்னு ஹக்கம் என்ன செய்கிறார் அப்படின்னா, முதல்ல குத்துபா ஓதுறார், குத்துபா செய்கிறாரு. செய்யக்கூடிய நேரத்தில் ஒரு மனிதர் எந்திரிச்சு, ஃபகாம இலைஹி ரஜுலுன், ஒரு மனிதர் எந்திரிச்சு, அஸ்ஸலாத்து கப்லல் குத்துபா, குத்துபாவுக்கு முன்னால் தொழுகை அப்படிங்கிற விஷயத்தை என்ன செய்கிறாரு, சொல்கிறாரு. சொன்னோன்னே மர்வான் இப்னு ஹக்கம் சொல்கிறாரு, இது முன்னமே இந்த நடைமுறைக்கு இது வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்கிறார், பதில் சொல்கிறார். அந்த இடத்துல அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, அம்மா ஹாதா, தவறை சுட்டி காட்டினாரா இல்லையா? அந்த மனிதரை பற்றி சொல்லும்போது, அம்மா ஹாதா, இந்த மனிதர் ஃபகத கலா மா அலைஹி, அவர் மீது விதிக்கப்பட்டதை செய்துவிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹதீஸை சொல்கிறாங்க. சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கின்றேன், மர்ரஆ மின்கும் முன்கரன், உங்களில் யார் வெறுக்கத்தக்க ஒரு காரியத்தை, மார்க்கத்திற்கு முரணான ஒரு காரியத்தை காணுகின்றாரோ, ஃபல் யுகையிரு பியதிஹி, அவர் என்ன செய்யணும் அப்படின்னா அதை கையால் தடுக்கணும். ஃபல் யுகையிருஹு பியதிஹி, அதை கையால் தடுக்க வேண்டும். ஃபைல்லம் யஸ்ததி, முடியவில்லை என்று சொன்னால் ஃபபி லிசானிஹி, நாவால் தடுக்க வேண்டும். ஃபைல்லம் யஸ்ததி, அதுவும் முடியலனா பி கல்பிஹி, ஃபபி கல்பிஹி, மனதால் வெறுத்து ஒதுங்க வேண்டும். வதாலிக்க அதாஃபுல் ஈமான், இதுதான் ஈமானுடைய பலகீனமான பகுதி அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க அப்படிங்கிற அந்த விஷயத்தை அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் அந்த இடத்துல வந்து என்ன செய்கிறாங்க, சுட்டி காட்டுறாங்க. இந்த ஹதீஸின் மூலமாக நாம் பெற வேண்டிய மிக முக்கியமான ஒரு படிப்பினை என்ன அப்படின்னா, நம்முடைய உள்ளம் என்றைக்குமே வந்து மார்க்கத்திற்கு முரணான காரியங்களை பார்க்கும்போது அந்த காரியங்களை கண்டும் காணாமல் போகக்கூடிய எண்ணமுடையதாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கணும். நமக்கு தெரியுது இதுதான் உண்மை அப்படின்னு தெரியுது, மார்க்கத்துக்கு எதிராக ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு தெரியும் பொழுது யார் என்ன செஞ்சால் நமக்கு என்ன, நம்ம பாட்டுக்கு அந்த நம்ம வேலையை பார்த்துட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்களோ சிந்தனையோ என்ன செய்யக்கூடாது அப்படின்னா நம்மள்கிட்ட இருக்கக்கூடாது.
குறைஞ்சபட்சம், ஆக குறைஞ்சபட்சம் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த விஷயம் மார்க்கத்துக்கு முரணானது அப்படிங்கிறத மனதாலாவது வெறுத்து ஒதுங்கி நிற்கணும் அப்படிங்கிறத தான் என்ன செய்யுது அப்படின்னா மார்க்கம் சொல்லி காட்டுது. என்னால் அந்த விஷயத்தை கையால் தடுக்க முடியும், இது தப்பு, அதை என்னால் தடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அதை செய்யணும். சரி, கையால் தடுக்க முடியல, சொல்லியாவது அதை தடுக்க முடியும், சொல்லவாவது முடியும் அப்படின்னா அதையாவது என்ன செய்யணும், அடுத்து செய்யணும். ரெண்டுமே முடியல, அதுக்கான சூழல்கள் என்கிட்ட இல்லை அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஈமானுடைய பலவீனமான பகுதி என்று சொல்லக்கூடிய மனதாலாவது என்ன செய்யணும் அப்படின்னா வெறுத்து அங்கேருந்து ஒதுங்கிடணும். தான் ஈமானுடைய கடைசி பகுதி அப்படிங்கிறத அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. முன்னர் ஹதீஸ்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது சொல்கிறாங்க, ஃபமன் ஜாஹதஹும் பியதிஹி, எவர் கையால் ஒரு விஷயத்தை தடுப்பதற்கு முயற்சி செய்கின்றாரோ ஃபஹுவ முஃமின், அவர் இறை நம்பிக்கையாளர். ஃபமன் ஜாஹதஹும் பிலிசானிஹி, எவர் நாவால் ஒரு விஷயத்தை தடுப்பதற்காக முயற்சி செய்கின்றாரோ ஃபஹுவ முஃமினுன், அவர் இறை நம்பிக்கையாளர். ஃபமன் ஜாஹதஹும் பி கல்பிஹி, எவர் உள்ளத்தாலாவது என்ன சில வெறுத்து ஒதுங்கி நிற்கின்றாரோ ஃபஹுவ முஃமின், அவர் இறை நம்பிக்கையாளர். வலைச வரா அதாலிக்க மினல் ஈமான், ஈமானில் அதுக்கு பிறகு வேறு எதுவுமே இல்லைங்கிறாங்க. அதற்கு பிறகு ஈமானுடைய பங்கு என்று எதுவுமே கிடையாது. அப்போ என்னுடைய உள்ளம் என்றைக்குமே என்ன செய்யணும் அப்படின்னா, நான் ஒரு முஸ்லீம், அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், அல்லாஹ்வை நம்புகிறேன், அல்லாஹ்வுடைய கட்டளைகளை ஏற்று நடக்கிறேன் அப்படின்னா நான் செய்ய வேண்டிய தலையாய முதலாவது காரியம் என்ன அப்படின்னா, மார்க்கத்துக்கு முரணான விஷயங்களை என்னை விட்டு நான் என்ன செய்யணும், முதல்ல ஒதுக்கிக்கணும். இதெல்லாம் மார்க்கத்துக்கு முரணானதா, அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொல்லித் தரலையா, அப்படிப்பட்ட விஷயங்கள் என்னிடத்தில் நிகழாமல் என்ன செய்யணும், முதலாவது பார்த்துக்கொள்ளணும். இது முதல் விஷயம். ரெண்டாவது என்ன, மார்க்கத்துக்கு முரணான விஷயம் நடப்பதை நம்ம காண்றோம். பார்க்கும்போது என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த காரியங்கள் நடக்காமல் இருப்பதற்கு என்ன வழிவகை ஏற்படுத்த முடியுமோ அதை நம்ம செய்யணும். இது தப்பு அப்படிங்கிறத சுட்டி காட்டக்கூடிய அளவுக்காவது என்ன செய்யணும் அப்படின்னா நம்முடைய இறை நம்பிக்கை கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கங்களேன், நம்முடைய உள்ளத்தில் ஈமானே இல்லைன்னு அர்த்தம். எல்லாத்தையும் பார்க்குறோம், கண்டும் காணாமல் போகிறோம், நமக்கு தேவையா இது, அவன் என்ன தப்பு செஞ்சால் நமக்கு என்ன அப்படின்னு நம்ம இருக்க முடியாது. ஏன்னா நாளைக்கு அல்லாஹ் தஆலா நம்மள்கிட்ட கேட்பான், உன் முன்னால் ஒரு தப்பு நடந்துச்சு, அதை நீ என்ன செஞ்ச, தடுத்தியா அப்படின்னு கேட்கும்போது நம்ம என்ன செய்ய முடியாது, காரணங்களை அல்லாஹ்ட்ட சொல்ல முடியாது. இவங்களெல்லாம் தடுக்கிறது தான் என் வேலையா, இவங்களை பார்த்து சொல்கிறது தான் என் வேலையா அப்படின்னு சொல்லி என்ன செய்ய முடியாது. நம்ம சாதாரணமாக தட்டி கழித்து விட்டு என்ன செய்ய முடியாது, செல்ல முடியாது. சரி, நம்மளால் முடியலை, தடுக்க முடியலை, கையாலேயோ நாவாலேயோ தடுக்க முடியலைன்னா அப்படி ஒரு நிகழ்வு நடக்கக்கூடிய இடத்தில் கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது.
அதுதான் என்னுடைய ஈமானுடைய கடைசி பலவீனமான பகுதிங்கிறாங்க. அதாவது என்கிட்ட இருக்கணும். உள்ளத்தாலாவது என்ன செய்யணும் அப்படின்னா இது தவறு என்று வெறுத்து ஒதுங்கி நிற்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதுக்கு பின்னால் ஈமானில் எந்த ஒரு பங்கும் இல்லை அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு நம்முடைய உள்ளத்தில் நம்முடைய காரியங்களில் அதை வந்து முக்கியமானதாக பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத என்ன செய்யணும் அப்படின்னா நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக என்றைக்குமே வந்து நம்முடைய உள்ளம் மார்க்கத்துக்கு முரணாக நடக்கக்கூடிய விஷயங்கள் விஷயத்தில் ஒன்று வெறுக்கத்தக்கக்கூடிய ஒரு எண்ணங்களை கொண்டதாவது என்ன செய்யணும், நம்முடைய உள்ளம் இருக்க வேண்டும். அதுதான் ஈமானுடைய அந்தஸ்துகளில் ஒரு பகுதியாக இருக்கின்றது என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக அப்படிப்பட்ட எண்ணங்களும் சிந்தனைகளும் ஈமானிய உணர்வும் கொண்டவர்களாக இருப்பதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.